Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தெய்வ ஜனமே, நீ திடன்கொள் என்கிறதான இந்த தொகுப்பின் மூலமாய் தேவனுடைய வார்த்தைகளை உங்களிடத்தில் கொண்டு வருவதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். எங்கிருந்து கர்த்தர் நம்மை அழைத்து கொண்டு வந்தார் என்று சொல்லும் பொழுது வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். யோசுவா எழுதின புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், நான் நதிக்கு அப்புறத்தில் இருந்த உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமை அழைத்து கொண்டு வந்து அவனை கானான் தேசமெங்கும் சஞ்சரிக்க செய்து அவன் சந்ததியை திரட்சியாக்கி அவனுக்கு ஈசாக்கை கொடுத்தேன். ஆம் தெய்வ ஜனமே, இங்கே நாம் வாசிக்கும் பொழுது, நான் நதிக்கு அப்புறத்தில் இருந்த உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமை அழைத்து கொண்டு வந்து. அப்போ நதிக்கு அப்புறத்தில் காணப்பட்டதான ஆபிரகாம், அங்கே மேலிருக்கிற வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், நதிக்கு அப்புறத்தில் அவர்கள் குடியிருந்த பொழுது என்ன செய்தார்கள் என்றால், அவர்கள் வேறே தேவர்களை சேவித்தார்கள். வேறே தேவர்களை சேவித்தார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம அறிந்து கொள்ள முடியும், கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்கிறதான ஒரு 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 பிரிவை நாம் எடுத்துக்கொள்ளலாம். கிறிஸ்துவுக்கு முன்பாக நதிக்கு அப்புறத்தில் இருக்கும் பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தோம், நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது, உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தது. அதான் வேதம் சொல்லுகிறது, அங்கே நதிக்கு அப்புறத்திலே குடியிருந்த போது அவர்கள் வேறே தேவர்களை சேவித்தார்கள். வேற தேவர்களை அவர்கள் சேவித்தார்கள். தங்கள் இஷ்டப்படி அவர்கள் செய்தார்கள். கண் போன போக்கில் அவர்கள் போய்கொண்டிருந்தார்கள். ஆனால் நதிக்கு அப்புறத்தில் இருந்ததான தம்முடைய பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் நதிக்கு இந்த பக்கமாக அவர் அழைத்து கொண்டு வருகிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நதிக்கு அப்புறத்தில் பாவத்திலும் சாபங்களிலும் வேண்டாத அருவருப்புகளிலும் உலகத்தின் காரியங்களிலும் அசுத்தத்திலும் சொல்லுகிற வார்த்தையின்படி விக்கிரக ஆராதனையிலும் விக்கிரக கட்டுகளிலும் விழுந்து கிடந்ததான உங்களை நதியை கடக்க பண்ணி இவ்வண்ணமாக பக்கமாக தேவன் உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஆம் தேவஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை அழைத்து கொண்டு வரப்பட்ட வாழ்க்கை. வசனம் சொல்லுகிறது, அவனை கானான் தேசமெங்கும் சஞ்சரிக்க செய்து அவன் சந்ததியை திரட்சியாக்கி அவனுக்கு ஈசாக்கை கொடுத்தேன். இப்போ தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன?
தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன? கானான் தேசம், கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்த அந்த தேசத்தை அங்கே அவனை சஞ்சரிக்க செய்கிறார். இரண்டாவது, அவன் சந்ததியை திரட்சியாக்குகிறார். சந்ததியை கர்த்தர் பெருக பண்ணுகிறார். அடுத்து அவனுக்கு ஈசாக்கை கர்த்தர் கொடுத்தார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான சுதந்திரம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சுதந்திரம். ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார்ல, நதிக்கு அப்பால் இருக்கும் பொழுது வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்களை அழைத்திருப்பார். சொன்னதை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனாகிய கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு வந்தவர் நிச்சயமாய் அவர் உங்களை நடத்துவார். நிச்சயமாய் அவர் உங்களை நடத்துவார். கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கிரியை செய்வீராக. நதிக்கு அப்புறத்தில் காணப்பட்டதான அவருடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். நதிக்கு ஆண்டவர் இப்புறத்தில் உம்மை அறிந்து கொள்ள உதவி செய்தீர், உமக்கு நன்றி. நாட்களிலே தேவனோடு கூட சஞ்சரிக்கவும் வாழவும் ஜீவிக்கவும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை பாராட்டியர்ல நாங்கள் ஜெபிக்கிறோம். சொல்லப்பட்டதான அந்த வசனத்தின்படி நதிக்கு இப்புறத்தில் அழைத்து கொண்டு வந்து அவனை திரட்சியாக்கி சுதந்தரிக்க பண்ணி, அவைகள் மாத்திரமல்ல அவனுக்கு ஈசாக்கை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை கொடுத்தேன் என்று சொன்னவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆம். தெய்வ ஜனமே, வார்த்தைகளை சொன்னவர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். நதிக்கு அப்புறத்தில் வேறே தேவர்களை, அசுத்தத்தை, உலகத்தை சேவித்துக் கொண்டிருந்த உங்களை நதிக்கு இப்புறமாக கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார். அதோடு கூட விடவில்லை. இப்புறமாய் அழைத்து கொண்டு வந்தவர் கிருபையாய் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை கர்த்தர் சுதந்திரிக்கும்படி செய்கிறார். அவைகளிலே ஆளும்படி செய்கிறார், திரட்சியாக்குகிறார். தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க செய்கிறார். God bless you. God bless you. God bless you.